வணக்கம். இன்றைய ஆழமான அலசல்ல இறையியல்ல கிருபை, அதாவது கிரேஸுங்கிற கருத்து எப்படியெல்லாம் புரிஞ்சிக்கப்படுதுன்னு கொஞ்சம் பார்க்க போறோம்.
ஆமாம், குறிப்பா மனுஷனோட விருப்பத்துக்கும் ரட்சிப்புக்கும் கிருபையோட பங்கு பத்தி பலவிதமான பார்வைகள் இருக்கு.
ஆமா, உங்ககிட்ட இருந்து கிடைச்ச தகவல்களை வச்சு இந்த பார்வைகளை கொஞ்சம் தெளிவா புரிஞ்சிக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
குறிப்பா இத பெலேஜியனிசம் மத்த முக்கிய கண்ணோட்டங்கள்ல இருந்து எப்படி வேறுபடுதுன்னு பார்க்கலாம். வாங்க, இத கொஞ்சம் விரிவா பேசுவோம். சரி, முதல்ல இந்த பெலேஜியனிசம் இது மத்த பார்வைகள்ல இருந்து ரொம்பவே வித்தியாசமா தெரியுது.
ஆமா.
மூல பாவம், ஒரிஜினல் சின், அப்புறம் முழுமையான சீர்கேடு, டோட்டல் டிப்ராவிட்டி, அதாவது மனுஷன் பாவம் செஞ்சதால இயல்பாவே கடவுளை தேட முடியாத அந்த நிலை, இதையெல்லாம் இது ஏத்துக்கலன்னு சொல்றாங்க. அப்படியா?
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான வேறுபாடு. பெலேஜியனிசம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷனுக்கு முழுமையான சுதந்திர சித்தம், அதாவது அப்சல்யூட் ஃப்ரீ will இருக்குன்னு சொல்லுது.
முழுமையான சுதந்திர சித்தமா?
ஆமா, அதாவது கடவுளோட எந்த ஒரு உதவியும் இல்லாமலேயே நல்லது கெட்டதை தேர்ந்தெடுக்கிற சக்தி அவனுக்கு இருக்குதுன்னு வாதிடுது.
ஓஹோ.
மனுஷங்க அவங்களோட சொந்த முயற்சியாலேயே நீதியை அடையலாம், பாவத்தை தவிர்க்கலாம்னு நம்புது.
அப்ப கடவுளோட கிருபை?
அதான் இங்க பிரச்சனை. இதனால கடவுளோட கிருபையோட தேவை, குறிப்பா நம்ம சித்தத்துக்கு உதவி செய்யற அந்த கூட்டுறவு கிருபை, கோஆபரேட்டிவ் கிரேஸ்ன்னு சொல்லுவாங்க, அதோட அவசியத்தை இது ரொம்ப குறைச்சு மதிப்பிடுது. இல்லைன்னா சொல்ல போனா முழுசாவே மறுக்குது.
ஓ, அப்போ விசுவாசத்தோட தொடக்கத்துக்கே கடவுளின் கிருபை தேவையில்லைன்னு சொன்னா, அதனாலதான் சரித்திர ரீதியா இது கண்டனம் செய்யப்பட்டது போல.
ஆமா, அது மிக முக்கியமான காரணம். விசுவாசத்தோட ஆரம்பத்தையே கிருபைக்கு காரணம் காட்டாம மனித சித்தத்துக்கே காரணம் காட்டுச்சு.
சரி, இதுக்கு மாறா மற்ற இறையியல் கண்ணோட்டங்கள் கிருபையை எப்படி அணுகுது? ஏன்னா அவங்க கிருபையை மையமா வைக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
ஆமா, எல்லாருமே கிருபையை மையமா வைக்கிறாங்க. ஆனா அதோட செயல்பாடு, அது யாருக்கு எப்படி கிடைக்குதுங்கிற விஷயத்துல வேறுபடுறாங்க.
உதாரணமா?
உதாரணமா ஆர்மீனியனிசம் எடுத்துக்கலாம். அது முழுமையான சீர்கேட்டை ஏத்துக்குது. அதாவது மனுஷன் விழுந்து போனா அவனுக்கு உதவி தேவைன்னு ஏத்துக்குது.
சரி.
ஆனா கடவுளோட முன்னோடி கிருபைன்னு ஒன்னு இருக்கு, அது எல்லாருக்கும் பொதுவா கொடுக்கப்படும்னு நம்புது.
எல்லாருக்குமா?
ஆமா, இந்த கிருபை தான் மனுஷன் மறுபடியும் கடவுள் பக்கம் திரும்புறதுக்கான ஒரு திறனை, ஒரு வாய்ப்பை கொடுக்குது. இது இல்லாம மனுஷனால திரும்ப முடியாது.
ஓ, அப்ப இது ஒரு மாதிரி கடவுள் தொடங்குற, மனுஷன் ஒத்துழைக்கிற மாதிரி, காட் இனிஷியேட்டட் சினர்ஜிசம்னு குறிப்புல இருக்கு.
கரெக்ட். கடவுளால் தொடங்கப்பட்ட ஒருங்கிணைப்பு. கடவுள் அந்த முதல் படியே கிருபை மூலமா வைக்கிறார். அப்புறம் மனுஷன் அதை ஏத்துக்கிறதும் மறுக்கிறதும் அவனோட விருப்பம்.
சரி, அப்ப ஆர்மீனியனிசத்துல கடவுள் ஒரு படி முன்னே வச்சு எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கறார்.
கால்வினிசம் பத்தியும் இருக்கு உங்க குறிப்புகள்ல. அதுவும் முழுமையான சீர்கேட்டை ஏத்துக்கிறதுன்னு சொன்னீங்க. ஆனா கிருபைய வேற மாதிரி பாக்குதாமே.
அதேதான். கால்வினிசமும் முழுமையான சீர்கேட்டை ஏத்துக்குது. ஆனா கிருபை விஷயத்துல அவங்க பார்வை வித்தியாசமானது. ரட்சிப்புங்கிறது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மட்டும் பிரத்யேகமா கொடுக்கப்படுற ஒண்ணு.
தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு மட்டுமா?
ஆமா. அதுக்கு பேரு சிறப்பு அல்லது ரட்சிக்கும் கிருபை, ஸ்பெஷல் ஆர் சேவிங் கிரேஸ். இந்த கிருபை தவிர்க்க முடியாதது, இஃபெக்சுவல், இர்ரெசிஸ்டபிள்னு சொல்றாங்க.
தவிர்க்க முடியாததா? அப்படின்னா?
அப்படின்னா அந்த கிருபை யார தேடி வருதோ அவங்க கிட்ட நிச்சயமா விசுவாசத்தையும் ரட்சிப்பையும் உருவாக்கும். அவங்க அதை எதிர்க்க முடியாது.
இது ஆர்மீனியனிசத்திலிருந்து ரொம்ப வேறுபடுதே.
ஆமா, ரொம்பவே. இது இல்லாம கால்வினிசம் பொதுவான கிருபை, காமன் கிரேஸ் பத்தியும் பேசுது. இது உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கிற பொதுவான நன்மைகள், ஆசிர்வாதங்கள் மாதிரி. ஆனா இது ரட்சிப்புக்குரிய கிருபை இல்ல.
சரி, புரிஞ்சது. அப்போ முக்கிய வேறுபாடு யாருக்கு கிருபை கிடைக்குது, அது அவங்களை எப்படி பாதிக்குதுங்கிறதுல இருக்கு. அடுத்ததா செமி பெலேஜியனிசம்னு ஒண்ணு, பேர்லே பெலேஜியனிசம் வருது. இது என்ன?
இது ஒரு வகையில பெலேஜினிசத்துக்கும் மத்தவங்களுக்கும் நடுவுல நிக்க முயற்சி பண்ணுச்சுன்னு சொல்லலாம்.
ஓஹோ.
செமி பெலேஜினிசம் ரட்சிப்புக்கு கிருபை அவசியம்னு ஏத்துக்கிட்டது. இது பெலேஜினிசத்துல இருந்து ஒரு படி மேல. ஆனா எங்க பிரச்சனை வந்ததுன்னா, விசுவாசத்தோட முதல் படிய, அந்த தொடக்கத்தை மனுஷனோட சித்தம் தான் எடுத்து வைக்குது, கிருபை அதுக்கப்புறம் தான் உதவி செய்யுதுன்னு சொன்னது.
ஓ, அப்ப மனுஷன் முதல்ல ஆரம்பிக்கிறான், அப்புறம் கிருபை உதவுது.
ஆமாம். இதனால விசுவாசத்தை கிருபைதான் தொடங்கணும்னு உறுதியா நம்பின சபைகள் இதையும் கண்டனம் செஞ்சாங்க. ஆக இது கிருபையோட தேவையை ஏத்துக்கிட்டாலும் அந்த தொடக்கத்துல அதோட பங்க குறைச்சு மதிப்பிட்டது. இதுவும் வரலாற்று ரீதியா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை.
இந்த முதல் படி யார் வைக்கிறாங்கன்றது தான் ஒரு பெரிய விவாத பொருளா இருக்கு போலயே.
நிச்சயமா, அதுதான் மையமான கேள்வி.
கடைசியா ப்ரொவிஷனிசம் பத்தி என்ன இருக்கு உங்க தகவல்கள்ல?
புரொவிஷனிசம் கடவுள் பாவ நிவாரணத்தையும் நற்செய்தியையும் பரிசுத்த ஆவியின் வல்லமையோட வழங்குறதையே கிருபைன்னு பாக்குது. இது ஒரு ப்ரொவிஷன், அதாவது ஏற்பாடு மாதிரி.
சரி.
இது என்ன சொல்லுதுன்னா, ஆதாமோட பாவம் மனுஷனோட சுதந்திர சித்தத்தை முழுமையா அழிக்கல. விழுந்து போன மனுஷங்க கிட்ட இயல்பாவே, அதாவது அற்புதம் எதுவும் நடக்காமலேயே நற்செய்திக்கு சாதகமா பதில் சொல்ல உண்மையான சுதந்திர சித்தம், ஆக்சுவல் ஃப்ரீவில் இருக்குன்னு வாதிடுது.
அதாவது ரெண்டு தெரிவுகள்ல ஒன்ன தேர்ந்தெடுக்கிற திறனா?
ஆமா, அந்த திறன் பாவம் செஞ்ச பிறகும் இருக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. கடவுளோட அழைப்புக்கு சாதகமாவோ பாதகமாவோ பதில் சொல்ல அவங்களுக்கு சக்தி இருக்கு.
சரி, ஆக இப்போ இந்த எல்லா பார்வைகளையும் ஒப்பிட்டு பார்த்தா பெலேஜியனிசம் மட்டும் ரொம்ப தனிச்சு நிக்குது. ஏன்னா கிருபையோட எந்த உதவியும் இல்லாமலேயே மனுஷனோட சித்தம் கடவுளை நோக்கி திரும்ப முடியும்னு அது சொல்லுது.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அதோட தனித்தன்மை. அதே சமயம் அது ஏன் கண்டனம் செய்யப்பட்டதுங்கிறதுக்கும் காரணம்.
மத்த எல்லா முக்கிய பார்வைகளும் ஆர்மீனியனிசம், கால்வினிசம், புரொவிஷனிசம், ஏன் வரலாற்றுல நிராகரிக்கப்பட்ட செமி பெலேசியனிசம் கூட ஏதோ ஒரு விதத்துல கிருப அவசியம்னு தான் சொல்லுது.
ஆமா, கிருபை தேவைங்கிறதுல அவங்க ஒன்றுபடுறாங்க. ஆனா அந்த கிருபை எப்படிப்பட்டது? அது எல்லாருக்குமா இல்ல சிலருக்கு மட்டுமா? அது எப்படி வேலை செய்யுது? அதை தவிர்க்க முடியாததா இல்ல எதிர்க்கக்கூடியதா? இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் கருத்து வேறுபாடுகள் வருது.
அப்போ சுருக்கமா?
சுருக்கமா சொன்னா, கிருபைங்கிற ஒரே வார்த்தைக்குள்ள மனித இயல்பு, சுதந்திர சித்தம், கடவுளோட செயல்பாடு, இரட்சிப்பு பத்தின எவ்வளவு ஆழமான வித்தியாசமான நம்பிக்கைகள் இருக்குன்னு இந்த உரையாடல் காட்டுது. இதுல பெலேஜியனிசமும் செமி பெலேஜியனிசமும் வரலாற்று ரீதியா திருச்சபையால பிழையான போதனைகள்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்த பார்வைகள், அதாவது ஆர்மேனியனிசம், கால்வினிசம், புரோவிஷனிசம் போன்றவையெல்லாம் இன்னைக்கும் இறையியல் விவாதங்கள்ல முக்கியமான இடத்தை பிடிக்குது.
நிச்சயமா இது ரொம்ப ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறப்ப உங்களுக்காக ஒரு இறுதி கேள்வி இல்லைன்னா சிந்தனைன்னு வச்சுக்கலாமே. கிருபை பத்தின இந்த வெவ்வேறு கண்ணோட்டங்களை இப்ப நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வச்சு பார்க்கும்போது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களோட பொறுப்புக்கும் தெய்வீக செயல்பாட்டுக்கும் இடையிலான அந்த உறவை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல ஏதாவது மாற்றம் வருமா? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.